அனைவருக்கும் வணக்கம். cauliflower சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறோம். பூ பூக்கோசு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். இது ஒரே பூ தான். இது இது உடைக்கும் போது பின்னாடி எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு பீஸ் உடச்சிருக்காங்க. ஒரே பீஸ் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா cauliflower சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு சும்மா அருமையாக சூப்பராக நான் செஞ்சு ரொம்ப நாள் ஆகி போச்சு. தான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான அருமையான ஒரு பூ வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த பூ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு ஒரு cauliflower சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றது பாருங்க, பார்க்கலாம். ஓகேங்களா? போன முறை நம்ம மசாலா கலந்தது வந்து வேறு வேறு மெத்தடுங்க. இந்த முறை மசாலா வந்து வேறு மெத்தடு தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யறது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? பூ சூப்பராக அருமையாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்படியே நமக்கு தேவையான சைஸில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். பெருசாக கட் பண்ணால் சில வேகிறதுக்கு ப்ராப்ளம் இருக்கும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பூ வந்து இந்த அடி இதெல்லாம் எடுத்துடலாங்க. சைஸ் வந்து அப்படியே சின்ன சின்ன பூவாக எடுத்துக்கங்க. இந்த பெரிய பூவாக இருக்கலாம், நம்ம மறுபடியும் ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கணும். இந்த பெரிய பூவாக இருக்கிறதெல்லாம் அப்படியே நம்ம வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான சைஸ், உங்களுக்கு எந்த சைஸ் தேவை இது பாருங்களா, அந்த சைஸ் நீங்கள் கட் பண்ணிங்க. பூராதையும் கட் பண்ணிட்டு நம்ம சுத்தலில் போடணும். இதை எல்லாம் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? பாருங்கள், நமக்கு தேவையான சைஸில் இந்த க காலிஃப்ளவரை க்ளீனாக க்ளீன் பண்ணிட்டோம். அதே இது வந்து நம்ம இலசு தான். இது வந்து நம்ம வந்து ஒரு ரெசிபி சாம்பார் இல்லை இப்போ பெரட்டு அப்படி என்ன செய்யும்போது போடலாம். இதையும் கூட போடலாம். இலசு தான், ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்ஸ்டி ஃபைவ்க்கு இது ஆகாது. இதை எடுத்தாச்சு. இது நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. இது ஒரு மாட்டுக்கு போட்டு போகிறோம். மாடு சாப்பிட்றோம். வீட்டுக்கு முன்னாடி மாடு நிறைய இருக்குது, மாட்டுக்கு போட்டு போகிறோம். ஓகேங்களா? இதை வந்து நம்ம க்ளீனாக சுத்தம் பண்ணியாச்சு. சுத்தம் பண்ணும்போது புழு புழு கூட இடம் இருக்கும், பார்த்து சுத்தம் பண்ணுங்கள். இதை நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சுடு தண்ணியில் சூடு தண்ணி சூடாக்கிட்டு அதில் உப்பு கொஞ்சம் போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிட போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த ரெசிபி மசாலா கலக்க போகிறோம். ஓகேங்களா? நல்லா சூடாக இருக்குங்க. லைட்டாக மஞ்சத்தூள். ஓகேங்களா? அடுத்தது ஒரு டீஸ்பூன் சால்ட்டு போட்டிருக்கோம். இப்போ நல்லா தண்ணி வந்து கொதிக்குதுங்க. இதை வந்து அப்படியே இந்த காலிஃப்ளவரை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெசிபி செய்யலாம். ஓகேங்களா? இப்போது நம்ம எடுத்து கொட்டி தண்ணி சூடாகிட்டு இருக்குங்க. தண்ணி நல்லா கொதிக்குது. சுத்தம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த புழு இருந்தாலோ மற்றபடி இப்போ க்ளீன் பண்ணால் நல்லா சுத்தம் அருமையாக சுத்தமாக இருக்கும். ஓகேங்களா? இது நல்லா கொட்டியாச்சு. நல்லா ஒரு கல கலக்கலாம். இது தண்ணி உள்ள போகிற நல்லா அமுக்கி விட்ருங்க. அதுக்கப்புறம் அப்படியே க்ளீனாக மூடிடுங்க. ரெண்டு நிமிஷம் அப்படியே நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சாலும் ஓகே தான், இல்லை அப்படியே ரெண்டு நிமிஷம் கேஸ் எரிஞ்சாலும் ஓகே தான். அதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் உடனே எடுத்து தண்ணி வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் மசாலா கலந்து ரெடி பண்ணலாம். ஓகேங்களா? அப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணி தான் மூடி வச்சுருக்கோம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அதிக நேரம் தேவை, ரெண்டு நிமிஷம் தான். கொஞ்சம் பாதி வெந்த மாதிரி பாதி வேக்காடு வந்துட்டாலே போதும். ஓகேங்களா? இது அப்படியே தண்ணி வடிகட்டிடலாம். சூப்பராக அருமையான கலரில் இருக்குது. வடிகட்டிட்டோம். சூடாக ஆவி பறக்க அருமையாக இருக்குது. பாதி வெந்துடும் இது. ஓகேங்களா? இப்போது தண்ணி கொஞ்சம் வடிஞ்ச உடனே மசாலா ரெடி பண்ணிடலாம். ஓகேங்களா? பாருங்கள், இன்றைக்கி வந்து cauliflower க்ளீனாக கட் பண்ணிட்டு தண்ணி சூடு பண்ணி அதில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் இதை அப்படியே மூடி வச்சிருந்து இப்போ எடுத்து கழுவி வச்சுருக்கோம், க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். இன்றைக்கி வந்து மெத்தடே வேறு தான் வேறு தான் போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, அதாவது சோள மாவு ரெண்டு டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன், இஞ்சி விழுது ரெண்டு டீஸ்பூன். இது வந்து என்ன பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை மசாலா ஒரு பாக்கெட் பத்து ரூபா ஆச்சி மசாலா வாங்கியிருந்தோம். அது இப்போ அது வந்து ஒரு பாக்கெட் ஃபுல்லாக போட்டு பத்து ரூபா பாக்கெட்டு. அப்புறம் வந்து ஆச்சி சில்லி தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கோம். ஓகேங்களா? இஞ்சி பூண்டு விழுது எண்ணெய் ஒரு மூணு டீஸ்பூன் போட்டிருக்கோம். அடுத்து வந்து எலுமிச்சம்பழம் ஒரு பாதி போட்டுடலாம். இன்றைக்கி வந்து முட்டை போடுவாங்க. இன்றைக்கி முட்டை போடல, திங்கக்கிழமை இன்றைக்கி நான் முட்டை சாப்பிட மாட்டோம், அதனால் நான் முட்டை வந்து போடலை. மற்றபடி இல்லாத அன்றைக்கி பார்த்திங்கன்னா முட்டை சேர்ப்போம். மற்ற வீட்டில் வீட்டில் உள்ள மசாலா எல்லாமே சேர்த்து செய்வோம். இன்றைக்கி அப்படி இல்லைங்க, எல்லாமே வந்து ரெடிமேட் மசாலாவும் இருக்குது, மாமூலி மசாலாவும் போட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்போ தண்ணிலாம் ஊற்ற தேவையில்ல. இந்த மசாலா நல்லா கலந்துட்டு அப்படியே கலந்ததுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே போட்டு கலந்துக்கலாம். ஏன்னா அதில் ஈரப்பதம் இருக்கும், அதனால் தண்ணி ஊற்றாமல் க்ளீனாக இன்னும் ஒரு சொல்கிற மாதிரி மசாலா என்ன மசாலா போட்டோன்னு, கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு டீஸ்பூன், தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், உப்பு முக்கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி விழுது பூண்டு இஞ்சி விழுது வந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன். இது வந்து ஆச்சி ஃப்ரை மீன் ஃப்ரை மசாலா வந்து ஒரு பாக்கெட் ஃபுல்லாக போட்டிருக்கோம். இது கலருக்காக காஷ்மீர் சில்லி ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கோம். இவ்வளோ தாங்க. இப்போ அப்படி நல்லா கலந்துங்க. கலந்துட்டு தண்ணி ஊற்ற தேவையில்லை, ஏன்னா அதில் ஈரப்பதம் இருக்கும், அதனால் அப்படியே போட்டு கலந்துக்கலாம். கலக்கும்போது சரியாக வந்துடும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. கலந்துட்டு அப்படியே போட்டு கலந்துடலாம். அப்புறம் இந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றாமல் கிளியாக மசாலா அப்படி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த cauliflower வந்து போட்டு நல்லா கலக்கிட்டு தண்ணி பத்தலாம் லைட்டாக சேர்த்துக்கலாம். அது உள்ள ஈரப்பதம் போதுன்றதுக்காக தான் நம்ம தண்ணி ஊற்றாமல் அப்படியே செய்திருக்கோம். ஓகேங்களா? இப்போது இதில் வந்து ஈரப்பதம் இருக்கும், அதனால் இதை மட்டும் போட்டிருக்கோம். அப்படியே நல்லா குலுக்கி ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
அப்படியே ரெடி பண்ணிக்கலாம்.
பாருங்கள், மசாலா வந்து சூப்பராக கலந்தாச்சுங்க. அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊட்டுங்க. ஊறினோன்னா எண்ணெயில் போட்டு க்ளீனாக சூப்பராக சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சிடலாம். ஓகேங்களா?
மசாலா நல்லா ஊறிடுச்சு. எண்ணெய் காஞ்சிடுச்சிங்க. ஒரு பீஸாக போட்டுடலாம். இப்போதாங்க cauliflower sixty five சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது. அருமையாக எடுத்துடலாம். இப்போது நல்லா வெந்துகிட்டு இருக்குது. கலர் நமக்கு சூப்பராக அருமையான கலரில் இருக்குது. ஓகேங்களா? அப்படியே கலக்கி விடலாம். நம்ம முருவலாக வேணால் முருவலாக போட்டுக்கலாம், இல்லை கொஞ்சம் சும்மா வேணால் சும்மா தான். நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். அதிகமான முருவல் தேவையில்லை, சுமாராக எடுத்துடலாம். ஓகேங்களா? ஒரு முறை போடாச்சிங்க, ரெண்டாவது முறை போட்டுடலாம். ஒரு முறை போட்டிருக்கோம், ரெண்டாவது முறை போட்டுடலாம். போதுங்க. ஒரு முறை போட்டு எடுத்துட்டோம், ரெண்டாவது முறை போட்டிருக்கோம். நல்லா வேகட்டும். இல்லை திருப்பி போட்டுக்கலாம். இது வந்து காலிஃப்ளவர் பகோடான்னு சொல்லுவாங்க, cauliflower சிக்ஸ்டி ஃபைவ் கூட சொல்லுவாங்க, காலிஃப்ளவர் ஃப்ரைன்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? நல்லா வேகட்டும். பாருங்கள், சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. சாயங்கால டைமில் போட்டிங்கன்னா வீட்டில் பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? டேஸ்ட்டாகவும் இருக்கும், அருமையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? பசங்களாம் விரு பசங்க பெரியவங்க அத்தனை பேரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இதே போல் சூப்பர் கலர் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்துகிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான். தேவைப்பட்டால் எலுமிச்சை பழம் போட்டு சாப்பிட்லாம், இல்லை அப்படியே கூட சாப்பிடலாம், உங்கள் விருப்பம் தான். ஓகேங்களா? சாயங்கால டைம் போடுங்க. பசங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சூப்பராக வந்து போட்டாச்சு. Gobi sixty five, cauliflower sixty five, பூக்கோசு பகோடா fry அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக செய்திருக்கோம். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக கமெண்டில் எப்படி மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த நல்ல ஒரு வீடியோவோட சந்திக்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? நீங்களும் காலிஃப்ளவர் இருந்தால் இதே போல் ஒரு சூப்பர் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகே காய்ஸ், மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கப்பா, எல்லோரும் பாருங்கள். Okay, cauliflower sixty five pakoda.
சூப்பர் டேஸ்ட், அருமையாக இருக்குது.